Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கையில் கடன் தொல்லையே இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னாலும் சரி, செல்வ செழிப்புடன் சகல ஐஸ்வர்யத்தையும் நம்ம பெறணும் அப்படின்னாலும் சரி, நம்ம ஒரு சில வழிபாடுகளை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த இறைவனை நம்ம கரம் பிடிக்கும் பொழுது நமக்கு தேவையான விஷயத்த அவங்க செய்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. பணம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா நம்ம நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளும் அந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம பண்ணிக்கிட்டு வரோம். அடுத்தது நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கக்கூடிய தெய்வமாக இந்த மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. காலையில நம்ம எழுந்த உடனே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கணும்னா, நம்ம உள்ளங்கையை நல்ல சூடு பறக்க தேய்ச்சி நம்ம கண்ணில் ஒத்திக்கணும். எனக்கு எங்க அப்பா அம்மா தெரிஞ்சு சொல்லி கொடுத்தாங்களா தெரியாம சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து எங்க வீட்டுல பழக்கமாக இருக்கக்கூடியது காலையில எழுந்த உடனே கையை தேய்ச்சி கண்ணில் ஒத்திக்கணும். அடுத்தது கையை வந்து உள்ளங்கையில தான் கண்ணை விழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். பூமியை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு ஏஞ்சிக்கணும் அப்படின்ற விஷயத்த எங்க வீட்டுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை இத்தனை வருஷமா நாங்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இந்த காலையில எழுந்த உடனே நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு சில மந்திரங்களை கொடுத்துருக்கேன். காலையில எழுந்த உடனே சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்னுடைய வழிபாடுகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து பைரவர், வாராகியம்மன், முருகப்பெருமான் அந்த மாதிரி ஒரு சில தெய்வங்களுடைய வழிபாடுகளை அதிகமாக பண்றேன் அப்படின்றத நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு பெரும்பாலும் தெரியக்கூடியது வந்து பைரவருடைய அப்படி உருவம் அப்படின்னா நிர்வாண மேனியோட சிவன் கோவில்ல காவலுக்கு இருப்பாரு. அவருடைய அனுமதி இல்லாம அந்த சிவாலயத்துல இருந்து நம்ம எதுவுமே எடுத்துக்கிட்டு போக முடியாதுன்றது தெரியும். அந்த வரைக்கும் எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கு. ஆனா எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் வச்சு வழிபடக்கூடிய தெய்வமா முதன்மை கடவுளாக விளங்கக்கூடியது வந்து பைரவர். பைரவருடைய அம்சமான ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் ஐஸ்வரேஸ்வரருடைய வழிபாடுகளையும் நான் தொடர்ந்து ஒரு இருபது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பெரும்பாலும் பைரவர் கோவிலுக்கு போகிறதுன்றது என்னுடைய வழக்கம். அது எல்லாமே உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் எனக்குன்னு ஒரு என்னுடைய சுக துக்கத்துல பங்கு கொள்ளக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கு அப்படின்னு சொன்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய தாடிக்கொம்பு அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்காழ்வார் அந்த மாதிரியான ஒரு சில சக்கரத்தாழ்வார் அந்த மாதிரி ஒரு சில சாமிகள் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமான கோவில். இங்க வந்து மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நின்ற கோலத்துல காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த பெருமாள்னாலே வந்து ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான்.
பெருமாள்னாலே நம்ம கேட்டா பணத்தை வந்து மழையா பொழியக்கூடிய தெய்வம். அந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கார். இந்த கோவில்ல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புகள் அதிகமான விஷயங்கள் இருக்கு. அதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதை நீங்க பார்த்துக்கலாம். அதை பார்க்காதவங்களுக்கு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய சுக துக்கம், எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த இறைவனை நினைச்சு ஒரு நொடி வந்து நான் வேணும்னா அந்த இறைவன் எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருவார். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு போய் அந்த வழிபாடுகளை பண்ணேன்னா உடனே அந்த விஷயம் எனக்கு நடந்துரும். இந்த அளவுக்கு எனக்கும் அந்த கோவிலுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்கு. நான் பெரும்பாலும் நான் எந்தெந்த கோவிலுக்கு போய் வந்திருக்கனோ அந்த கோவிலுடைய தகவல்களை உங்களுக்கு நான் நிறைய கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நம்ம பேஜ்ல நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வரிசையில எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவனுடைய அம்சம் தான். இவரு வந்து ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கிறவர். இவரையும் நம்ம வழிபடக்கூடிய நேரம் வந்து அஷ்டமியில இருக்கக்கூடிய ராகு கால நேரத்துல தான் வந்து இந்த ஐஸ்வரேஸ்வரரை வழிபடணும். அதுவும் குறிப்பா வளர்ப்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதியில ராகுகால நேரத்துல இந்த ஐஸ்வரேஸ்வரை நோக்கி குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் தன்னுடைய பொருட்களை வந்து மேம்படுத்தி கொள்றதுக்காக இவர்கிட்ட போய் பொன்னும் பொருளையும் வாங்கிட்டு வந்து நம்மள மாதிரியான பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் வந்து அந்த குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டும்தான் அஷ்டமியில எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. மகாலட்சுமி கடாட்சம் இல்லைன்னா எந்த ஒரு வேலையை நம்ம தொடங்கினாலும் அந்த வேலை சிறப்பா முடியாதுன்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அதற்கான வீடியோவையும் நம்ம கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. இந்த ஐஸ்வரேஸ்வரர் நம்ம வந்து மனதார நினைச்சு இவரை நினைச்சு நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த இமேஜ் தான் வந்து ஐஸ்வரேஸ்வரருடைய இமேஜ். அப்ப நீங்க பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு வந்து கனெக்ஷன் இருக்குன்றதை நீங்க பாத்துக்கோங்க. ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த ஐஸ்வரேஸ்வரர் விளங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை நினைச்சு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே நானும் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். இதுல ஒண்ணு சின்னதா ஒரே ஒரு வழியில இருக்கக்கூடிய ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை நம்ம காலையில எழுந்த உடனே நம்மளுடைய உள்ளங்கையை தேய்ச்சி, ஏன்னா உள்ளங்கையை நம்ம தேய்க்கும் பொழுது அந்த நேரத்துல மகாலட்சுமி தாயார் ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. அப்ப வந்து மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்கள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதோட சேர்த்து இந்த ஐஸ்வரேஸ்வரர் மந்திரத்தையும் நம்ம சொல்லும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாகும். இன்னமும் நான் ஒரு மந்திரத்தை உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்ன மந்திரம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது கடன் வறுமை நீங்கும் அப்படின்றது இருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு தடவை வந்து சொல்லி வழிபடும் பொழுது குபேரனும் மகாலட்சுமி தாயாருடைய அருளால நமக்கு செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப இது என்ன மந்திரம் பார்ப்போம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய கமலதாரிண்யே சக்தியே சிம்ம வாகின்யே பலாயே ஸ்வாக. ஓம் குபேராயே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற நம் மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை, உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லி இந்த மகாலட்சுமி தாயாரையும் இந்த குபேரரையும் வழிபட்டு ஐஸ்வர்யேஸ்வரரையும் வழிபடும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாகும். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் மந்திரங்கள் நான் பல மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அவருடைய வீடியோஸ் நான் வந்து சீரீஸாகவே நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் அந்த வீடியோவையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.